இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
திரு ஷபீர், எப்படி பார்க்குறீங்க இந்த லாக்அப் மரணம்? என்னென்ன செய்திகளை சொல்லுது உங்க பார்வையில்?
அதாவது தமிழகத்துல காவல்துறை கட்டுப்பாட்டில் இல்லை அப்படின்றதுதான் இந்த லாக்அப் மரணங்கள் சொல்லும் செய்தி. ஏன்னா ஒரு சம்பவம் நடந்து அந்த சம்பவம் தொடர்பாக மக்கள் கொந்தளிக்கிறாங்க, அரசியல் கட்சிகள் வந்து அதுல அது மீண்டும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப பேசும்போது அடுத்தடுத்த சம்பவங்கள் வந்து உங்களுக்கு காவல் நிலைய மரணங்களிலும் நடக்கிறது, ஜுடிஷியல் கஸ்டடியிலையும் வந்து மரணங்கள் என்பது நிகழ்கிறது. இந்த மாதிரி 24 சம்பவங்கள் வந்து திமுக ஆட்சிக்கு வந்த உடனே நடந்திருக்கிறது. இதே திமுக ஆட்சி தான் வந்து பென்னிக்ஸ் ஜெயராஜுடைய மரணம் தொடர்பாக பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்தியது. அப்ப இருந்த எதிர்கட்சி தலைவராக திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இனி தமிழகத்தில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாது, நடக்க விட மாட்டோம் அப்படின்னு தான் மக்கள்கிட்ட வாக்களிச்சாங்க. மக்கள் அதை நம்பிதான் வாக்களிச்சாங்க. ஆனா இன்னைக்கு காவல்துறை எந்த விதமான ஒரு கட்டுப்பாட்டும் இல்லாமல் செயல்படுகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் மீண்டும் மீண்டும் சொல்லுது. நாம வந்து கஸ்டோடியல் டெத் பத்தி பேசுறோம். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல திமுக ஆட்சியில 21 என்கவுண்டர் இருக்கு. அது மட்டும் இல்லாம கால்ல சுட்டு பிடிக்கிற ஒரு புது ட்ரெண்டை உருவாக்கி இருக்காங்க. அதாவது முதல்ல எல்லாம் காவல்துறையினர் போய் ஓடி போய் பிடிச்சிருவாங்க. இப்ப வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து சுட்டு பிடிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை அப்படின்றது இருக்கு. கேட்டா அவங்க ஓடினாங்க, நாங்க வந்து சுட்டு பிடிச்சோம் அப்படின்னு ஒரு கதை என்பது சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம கடந்த 15 ஆண்டு காலமாகவே இந்த கஸ்டோடியல் வயலன்ஸ், அதாவது காவல்துறை காவல் நிலையத்துல நடக்கக்கூடிய சித்திரவதைகளை ஒரு பொதுவான விஷயமாக மாற்றக்கூடிய ஒரு முயற்சி என்பது நடக்கிறது. அவங்க வந்து பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்றது. அதாவது ஒரு நபர் வந்து பிடிபட்டு அவரை விசாரணைக்கு கொண்டு போனாங்கன்னா அவர் கன்ஃபார்மா கட்டோட தான் வருவாரு. ஐதர் கையில கட்டிருக்கும், இல்லைன்னா காலில் கட்டிருக்கும். அது சமூக வலைதள காலங்கள்ல என்ன மாதிரி ஆயிருச்சுன்னா, இன்னைக்கு இவர் பாத்ரூம்ல வழுக்கி விழுவாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல முன்னாடியே மக்களுக்கு தெரிகின்ற ஒரு விஷயமாக மாறிவிட்டது. அப்போ எந்த அளவுக்கு வந்து இந்த வயலன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த நார்மலைஸ் பண்ணக்கூடிய ஒரு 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 தொடர் முயற்சிகள் அப்படின்றது நடந்து கொண்டு இருக்கிறது. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இப்ப நீங்க புகழேந்தின்ற ஒரு அட்வொகேட், சென்னையில இருக்கக்கூடிய அட்வொகேட், புழல் பிரிசன்ல மட்டும், புழல் ஜெயில மட்டும் ஜனவரி 1ஆம் தேதி 2024 1ஆம் தேதி ஜனவரி 1ஆம் தேதியில இருந்து அக்டோபர் 7ஆம் தேதி வரைக்கும் எத்தனை பேர் கை கால்ல அடிபட்டு அவங்க வந்து அட்மிட் ஆயிருக்காங்க பிரிசன்குள்ள அப்படின்னா 304 பேர் அப்படின்ற தரவுகளை அவங்க வந்து பிரிசன் துறையை கொடுத்திருக்காங்க. இதுதான் முதல் முறையாக பிரிசன்ல இருந்து இந்த மாதிரி ஒரு டேட்டா வர்றது. அப்போ தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சிறைகள்ல நாம நீங்க மத்திய சிறை பல மாவட்டங்கள்ல இருக்கிறது, அதுக்கப்புறம் சப் ஜெயில் இருக்கிறது. இந்த மாதிரி சின்ன சின்ன காவல் நிலையங்கள்ல ஊர்ல நடக்கக்கூடிய இந்த வன்முறை சம்பவங்கள்லாம் வந்து பெரிய அளவுக்கு ரிப்போர்ட் ஆகுறது இல்ல. அப்போ இது பற்றி ஒரு விழிப்புணர்வே கிடையாது, இது பற்றி ஒரு விவாதமே கிடையாது. அப்படின்னும் போது இந்த மாதிரி சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் நிகழ்கிறது. அதுவும் வந்து திமுக ஆட்சியில அவங்க ப்ராமிஸ் பண்ணாங்க, இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்காது, காவல்துறை கட்டுப்பாட்டுடன் இருக்கும், காவல்துறை கட்டுப்படுத்துகின்ற நான் வந்து சர்வாதிகாரியாக இருப்பேன் அப்படின்னு தான் முதலமைச்சர் சொல்றாரு. அது கட்சி நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, அரசாங்க நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, அரசை நடத்துவதாக இருந்தாலும் சரி, நான் சர்வாதிகாரியாக மாறிடுவேன் ஒரு தவறு நடந்துச்சுன்னா அப்படின்னு. ஆனால் பல்வேறு விதமான பிரச்சனைகள் காவல்துறையால தான் இந்த அரசாங்கத்துக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால பெரிய அளவுக்கு அவப்பெயர் ஏற்பட்டிருக்கு.
இல்ல, 24ன்னு சொல்றோம்ல நம்ம இன்னைக்கு காலையில உயர்நீதிமன்ற மதுரை கிளை சொன்னதுல இருந்து 24 காவல் மரணங்கள் திமுக ஆட்சியில நடக்குதுன்னு. ஆனா அவங்க தரப்புல இருந்து காவல்துறை மானிய கோரிக்கை விவாதத்துல குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த பதிவை வெளியிடுறாங்க. 2021ல இருந்து இப்ப வரைக்கும் 5 காவல் நிலைய மரணங்கள் மட்டும்தான் நடந்திருக்குன்னு சொல்லி அவங்களுடைய குறிப்பை வெளியிடுகிறார்கள். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிற கேள்வியை அவங்க எழுப்புறாங்க. இதுக்கு என்ன நீங்க சொல்லணும்?
இல்ல, அரசாங்கம் எப்பவுமே வந்து இந்த எங்க அரசாங்கத்துல இவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்கிறது அப்படின்றத அவங்க டேட்டாவை கொடுக்க மாட்டாங்க. அது ஒன்றிய அரசாங்கமா இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கமா இருந்தாலும் சரி, டேட்டா கொடுக்கிறது அப்படின்றது வரும்போது உங்களுக்கு வந்து பல்வேறு விதமான பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கிறது. அதுல நீங்க வந்து எந்த அரசாங்கமும் வந்து விதிவிலக்கல்ல. நீங்க எல்லா அரசாங்கங்களும் வந்து இந்த டேட்டாவை மறைக்கக்கூடிய ஒரு நடவடிக்கைகள் தான் அவங்க ஈடுபடுவாங்க. சோ தொடர்ச்சியாக நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த காவல்துறை காவல் நிலையத்துல நடக்கக்கூடிய மரணங்கள் ஏன் நடக்கிறது அப்படின்றது தொடர்பாக ஏதாச்சும் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு விசாரணை கமிஷனோ அல்லது ஒரு விசாரணையோ அல்லது ஒரு கமிட்டியோ போட்டு இந்த அரசாங்கம் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல ஜீரோ, ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. நீங்க காவல்துறை சம்பந்தப்பட்ட விவகாரங்கள்ல அரசாங்கம் எப்படி மெத்தனமா நடந்து கொள்கிறது அப்படின்றதுக்கு பல்வேறு உதாரணங்கள் இருக்கு. உங்களுக்கு சென்னையில நடந்த விக்னேஷுடைய கஸ்டோடியல் மரணமாக இருக்கட்டும், அதெல்லாம் ஊடகங்கள்ல வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பெரிய அளவுக்கு அது ஒரு பேச்சு பொருளாக மாறியது. இல்லைன்னா காவல்துறை கொடுத்த ரிப்போர்ட்டை தான் வந்து முதலமைச்சர் அவையிலேயே படிக்கிறாரு. பல்வீர் சிங் விஷயமாக இருக்கட்டும், ஒரு ஏஎஸ்பி பல்ல உடைக்கின்ற செயல்ல ஈடுபட்டிருக்கிறார். அவரை வந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கே ஒரு மிகப்பெரிய காலதாமதம். அதே போல ஏடிஜிபி ஜெயராமன் அவருடைய கேஸ்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம். நீதிமன்றம் வரை போய் நீதிமன்றம் அவரை செக்யூர் பண்ணி விசாரிங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து அந்த அந்த பிரச்சனை என்பது போயிருக்கிறது அப்படின்னும் போது, அப்போ காவல்துறையை கட்டுப்படுத்துகின்ற முதலமைச்சர் என்ன செய்கிறார் அப்படின்ற அந்த கேள்விகளை தான் மீண்டும் மீண்டும் எழுப்புது. நீங்க முதலமைச்சருக்கு இதுல தொடர்பே இல்ல, வெறும் காவல்துறை அதிகாரிகள் மட்டுமே செய்றாங்க அப்படின்றது இல்ல. முதலமைச்சர் தான் காவல்துறைக்கு தலைவர். அவர்தான் வந்து காவல்துறையுடைய அந்த அந்த இலாக்காவை அவர் தான் வைத்திருக்கிறார். அப்போ அவர் தான் வந்து காவல்துறையை கட்டுப்படுத்த வேண்டும். இப்போ டாப்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? நீங்க எத்தனை சம்பவங்கள்ல எஸ்பி வந்து டிரான்ஸ்பர் செய்யப்பட்டிருக்கிறார் அல்லது மாற்றப்பட்டிருக்கிறார் அல்லது அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு? நீங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூடு எடுத்துக்கோங்க. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல அருணா ஜெகதீசன் கமிஷன் ரிப்போர்ட் வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக கொடுத்துருச்சு. காவல்துறை உயர் அதிகாரிகளுடைய தொடர்பு என்பது இருக்கிறது, அவங்க எடுத்த தவறான நடவடிக்கையால அங்க வந்து இவ்வளவு உயிர்கள் பலியாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லியாச்சு. அவர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல? அப்ப காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்கணும்னு வரும்போது அரசாங்கத்துக்கு ஏன் வந்து ஒரு பதற்றம் என்பது ஏற்படுகிறது? ஏன் அதுல ஒரு மெத்தன போக்கு அப்படின்றது? இப்ப இந்த மாதிரி விஷயங்கள்ல அரசாங்கம் துரிதமாக மேலதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு செயின் ஆஃப் கமாண்ட். அப்ப கீழே வரைக்கும் கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்த அஜித் குமாருடைய விவகாரம் எடுத்துக்கோங்க. திருபுவனம் போலீஸ் ஸ்டேஷனே இதை விசாரிக்கல, அங்க இருக்கக்கூடிய காவலர்கள் தான் அதை விசாரிக்க வேண்டும். அது ஒரு நகை திருட்டு சம்பவம். இப்ப இந்த விஷயத்துல டிஎஸ்பியோட அல்லது எஸ்பியோடைய ஸ்பெஷல் டீம் அங்க எப்படி வந்துச்சு? யாருடைய உத்தரவின் பேர்ல அங்க வந்துச்சு? யார் அவங்களை அனுப்பி வச்சாங்க? அப்ப யார் அவங்களை கட்டுப்படுத்துறாங்க? அப்ப இந்த தவறு எங்க நடந்திருக்கிறது அப்படின்னா, நீங்க எஸ்பி போய் அங்க உட்கார்ந்து வீட்டுல போய் பேசிட்டு இருக்காரு. எஸ்பி மீது நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனா இந்த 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 விஷயத்துல நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரியல. எஸ்பி தான் ஒரு 6 பேர் மேல நடவடிக்கை எடுத்திருக்காரு. சோ இந்த மாதிரி பல்வேறு விதமான கேள்விகள் இருக்கு. நீங்க ஓரல் கம்ப்ளைண்ட் தான் வந்திருக்கு, ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் கூட கொடுக்கல. ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணி விசாரித்தால் கூட பரவாயில்ல. இன்னொன்னு விசாரணைய இப்ப பிரகாஷ் சொன்னாரு, விசாரணை வந்து சயின்டிபிக்கா இல்ல அப்படின்றாரு. உங்களுக்கு ஒரு காவல் நிலையத்துல ஒரு புகார் வருகிறது அப்படின்னா அந்த ஆளை செக்யூர் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் நீங்க போய் அங்க சிசிடிவி மற்ற விவகாரங்கள் எல்லாம் இருக்கிறது அதையெல்லாம் பார்த்து புடிச்சு ஒரு எவிடன்ஸை கொண்டு வந்து அதுக்கப்புறம் நீங்க அவன்கிட்ட கன்ஃபர்ம் பண்ணீங்கன்னா ஒத்துக்கு போறான். ஆனா நீங்க அதை விட்டுட்டு அவனை வந்து ஆற்றங்கரையோரம் கொண்டு போய் அடிக்கிறது, ஹாஸ்டல் பின்னாடி கொண்டு போய் அடிக்கிறது, அதுக்கப்புறம் ஒரு வெட்டினரி ஹாஸ்பிட்டல் பின்னாடி கொண்டு போய் அடிக்கிறது, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு ஒரு தோப்புல கொண்டு போய் அண்ணன் தம்பியை போட்டு அடிக்கிறது, இதெல்லாம் வந்து காவல் நிலையத்துல தானே விசாரணை நடத்தணும். காவல் நிலையத்தை விட்டு வெளியே நடக்குது இந்த விசாரணை, வெளியே கொண்டு போய் அவங்கள மணிக்கணக்குல உட்கார வச்சு அடிக்கிறாங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு காவல்துறையில ஒரு பெரிய சீரழிவு இருக்கு அப்படின்றதான காட்டுது.
ஓகே,
நீங்க இத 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 பண்ணிட்டு நம்மளால நம்ம மீது நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, நம்ம தப்பிச்சு போயிடலாம் அப்படின்ற ஒரு மனப்பான்மை காவல்துறையினர் மத்தியிலேயே உருவாயிருச்சா அப்படின்ற அந்த கேள்விதான் எழுகிறது.
சரி, திரு ஷபீர், உங்களுடைய நிறைவு பார்வை, என்ன தீர்வு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இந்த வயலன்ஸை நார்மலைஸ் பண்ற ஒரு பொதுப்படையாக பேசுகின்ற ஒரு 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 கருத்தாக்கம் இருக்கு இல்லையா உங்களுக்கு சமூக வலைதளங்கள்ல மற்ற இடங்கள்ல எல்லாம் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்தது, இது எல்லாமே வந்து ஒரு நகைச்சுவை மாதிரியும், அதாவது இது காவல்துறை செய்கின்ற ஒரு மிகப்பெரிய சாகசமாகவும், அதே போல என்கவுண்டர் படுகொலைகள் நடத்துவது, ஒரு எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங் அப்படின்றதே வந்து அதுவே ஒரு கட்டுக்கதை.
ம் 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 ம்
நீங்க எல்லா என்கவுண்டர்ல பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி ஸ்டோரி தான் இருக்கும். எல்லா என்கவுண்டர்கள்லயும் வந்து காவல்துறையினருக்கு கையில மட்டும்தான் அடிபட்டிருக்கும். ஆனால் எதிராளிக்கு வந்து குண்டு பாஞ்சி அவர் இறந்திருப்பாரு. இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லயும் வந்து அந்த போலீஸ் ஸ்டோரி அப்படின்றத வந்து ப்ராமினென்டா நம்ம வந்து இடம் கொடுத்து அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுனால இப்ப என்கவுண்டர் அப்படின்னா அது ஒரு ஹீரோயிசம் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னா இப்ப வந்து நீங்க டென்டிஸ்டா இருக்கலாம், நீங்க வந்து ஒரு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்டா இருக்கலாம், ஒரு ஆளை கொல்லக்கூடிய ஸ்பெஷலிஸ்டா நீங்க எப்படி இருக்க முடியும்? அப்போ அதுவே வந்து ஒரு தவறான கலாச்சாரம், அதுவே வந்து ஒரு தவறான ஒரு சித்தரிப்பு அப்படின்றது இன்னைக்கு வந்து ஊடகங்கள்லயும் இருக்கு, சமூகத்திலயும் இருக்கு. அதே போல இதை காட்சிப்படுத்துவதில் அதை நம்ம வந்து இது பண்றோம். இப்ப ஜெய்பீம் படம் பார்த்துட்டு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார்கள், நெஞ்சு வலிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு கொடுமை நடந்திருக்கிறதா அப்படின்னு. அதே போல உங்களுக்கு விசாரணை படம் பார்த்தோன்னே எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு அப்போ மொமெண்ட்ரியா அதை பேசிட்டு அப்படியே கடந்து போகக்கூடிய ஒரு மனநிலை தான் இருக்கு. இதை முதலமைச்சரும் செய்திருக்கிறார். அவரும் அந்த படத்தை பார்த்தாரு. பார்த்ததுக்கு அப்புறம் கடுமையான பதிவுகள் எல்லாம் வந்து அவர் வெளியிட்டாரு. ஆனால் அவர் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய காவல்துறையை அவரால வந்து சரியாக கண்ட்ரோல் பண்ண முடியலையா அப்படின்ற அந்த கேள்விகள் அப்படின்றது எழுகிறது. இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, சென்னையில இருக்கக்கூடிய காவல் நிலையங்கள்ல எல்லா காவல் நிலையங்கள்லயும் வந்து உங்களுக்கு மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா இந்த கை கால் உடைக்கிற கலாச்சாரம் அப்படின்றது கடந்த 15 ஆண்டு காலமாவே இருக்கு. இப்ப அந்த கலாச்சாரம் எங்க போயிருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன காவல் நிலையங்களுக்கு எல்லாம் போயிருக்கு, கிராமங்களுக்கு எல்லாம் போயிருக்கு, ஊர்ல இருக்கக்கூடிய காவல் நிலையங்களுக்கு எல்லாம் போயிருக்கு. அப்போ இந்த கலாச்சாரத்தை பொதுப்படையாக்கி அப்படியே அங்க கொண்டு போயிட்டு இப்ப அந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து இந்த மாதிரி கஸ்டோடியல் மரணங்களுக்கும் இந்த மாதிரி கஸ்டோடியல் வயலன்ஸுக்கும் வந்து வழிவகுக்கக்கூடிய இன்சிடென்ட்ஸா இருக்கு. அப்போ இந்த விஷயங்களை எல்லாம் வந்து தொடர்ந்து பேச வேண்டிய ஒரு கட்டாயம் என்பது இருக்கிறது, அதை எதிர்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் என்பது இருக்கிறது. அதே போல அக்கௌண்டபிலிட்டியை பிக்ஸ் பண்ணணும். நீங்க யார் இதற்கு பொறுப்பு அப்படின்றத நீங்க பிக்ஸ் பண்ணணும். ஒரு 6 பேரை நாங்க சஸ்பெண்ட் பண்ணோம், ஒரு 5 பேரை நாங்க டிரான்ஸ்பர் பண்ணோம், ஒரு 2 பேரை நாங்க வெயிட்டிங் லிஸ்ட்ல போட்டோம் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு தண்டனை கிடையாது. உண்மையிலேயே வந்து ஒரு டிபார்ட்மெண்டல் என்கொயரி அவர்கள் மீது நடத்தணும். அதுக்கப்புறம் வந்து அவர்களை வந்து நீங்க சஸ்பெண்ட் பண்ணா சஸ்பெண்ட் பண்ணணும், இல்ல அவங்க அன்பிட்னா டிஸ்மிஸ் பண்ணணும். அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து அதை நோக்கி எந்த நகர்வும் இல்லை. நீங்க எடுத்துக்கோங்க, கடந்த 10 ஆண்டுகள்ல நடந்த கஸ்டோடியல் மரணங்கள்ல ஒரு காவல்துறை அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை இருக்காது. எனக்கு தெரிஞ்ச எக்ஸெப்ஷன் ஒரே ஒரு கேஸ் தான் உங்களுக்கு வந்து இந்த விக்னேஷுடைய மரணம் சென்னையில் நடந்தது. அதுலதான் வந்து ஒரு 8 பேரை கைது பண்ணாங்க. காரணம் என்னன்னா ஹென்ரி டிஃபைன் போன்றவர்கள்லாம் வந்து பெரிய அளவுல அந்த கேஸை ஃபாலோ பண்ணது, நியூஸ் மினிட்ல நாங்க ரிப்போர்ட் பண்ணது, 1 லட்சம் ரூபாய் கொண்டு வந்து அந்த பையனுடைய கையில கொடுக்குறாங்க. காவல் நிலையத்துல புது புது கதைகளை அவர்கள் உருவாக்குகிறார்கள் அப்படின்றதும் நீங்க மறந்துடக்கூடாது. அதாவது இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய காவல் நிலைய மரணங்கள்ல பாத்தீங்கன்னா சென்னையில பொதுவா உங்களுக்கு மேயருடைய அப்பா, பிரியாவுடைய அப்பா வந்து பல காவல் நிலைய மரணங்கள்ல அவரு உள்ள போய் வந்து அந்த ஃபேமிலியை கையில எடுத்துட்டு ஃபேமிலியை யாரையும் நெருங்க விடாம பல்வேறு விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் பாத்தீங்கன்னா இப்ப சிவகங்கால திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் போய் அவர் வீட்டுல உட்கார்ந்துட்டு அந்த ஃபேமிலியை வந்து அவங்க யாரையும் கிட்ட நெருங்க விடாம பண்றது, இந்த ஹியூமன் ரைட்ஸ் டிஃபெண்டர்ஸ் யாரும் போயிடக்கூடாது, பாப்பா மோகன் போன்றவர்கள் எல்லாம் வந்து ஆலோசனை சொல்ல அந்த ஃபேமிலிக்கு போயிடக்கூடாது, அவங்களை நெருங்க விட்டுறாதீங்க அப்படின்ற அளவுக்கு வந்து அந்த ஃபேமிலியை கையில எடுத்துட்டு அந்த ஃபேமிலியை வந்து வேற விதமாக பேசி சில விஷயங்களை சொல்லி ஒரு லீகல் ரீகோர்ஸ் பண்றதுக்கு கூட வழிவகை செய்யக்கூடிய கூடாது அப்படின்ற அளவுல கட்டுப்படுத்துகின்ற ஒரு நடவடிக்கை அப்படின்றது இருக்கிறது. இதெல்லாம் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் வந்து ரிட்டனாவே இருக்கிறது.
ஓகே, சரி. ம்
ஆனால் இது வந்து எந்த இடத்துல கட்சிக்குள்ள நடவடிக்கை எடுக்கணும், அதே போல அதிகார மையத்துல என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத முதலமைச்சர் தான் முடிவு செய்ய வேண்டும்.
ரைட்.
முதலமைச்சர் ஒரு பதிவு வெளியிட்டிருக்காரு, நான் வந்து கடுமையான நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு.
ஆமா. ம்
21ல இருந்து அவர் அதை தான் சொல்லி கொண்டிருக்கிறார். எப்பொழுது அந்த நடவடிக்கை எடுப்பார் அப்படின்றதுதான் வந்து இன்னைக்கு தமிழகம் காத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு தான் நான் சொல்ல விரும்புறேன்.
நன்றி.
தம்பி, ஒரே ஒரு விஷயம், அதாவது நீங்க முதல்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறது, ஒரு காவல்துறை காவல் நிலையத்துல ஒரு மரணம் நடக்கிறது அப்படின்னா அதுல காவல்துறையினர் சம்பந்தப்பட்டிருந்தாங்கன்னா நீங்க கொலை வழக்க பதிவு பண்ணிட்டு தான் அதை கொலையாக தான் நீங்க விசாரிக்கணும்.
ஆ, சுருக்கமா. ம் ம்
அதை எந்த இடத்துலயும் செய்யறது இல்ல.
ம்
எல்லா கேஸ்லயும் நீங்க பாத்தீங்கன்னா 176 போட்டுருவாங்க, அதுக்கப்புறம் அதை அப்படியே விசாரிச்சுட்டே இருப்பாங்க, ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் விசாரிப்பாங்க, ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் ரிப்போர்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எடுப்பாங்கன்னுவாங்க, அதுக்கப்புறம் மறந்துடுவாங்க, அப்புறம் அந்த கேஸ் சிபிசிஐடிக்கு போயிடும்.
ம் ஓகே.
அதனால இந்த விஷயத்துல வந்து ஒரு ப்ரொசீஜர், ஒரு SOP அப்படின்றத கொண்டு வரணும்.
ஓ
ஆனால் எந்த காவல்துறை அதிகாரியும் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா அதை ஒத்துக்க மாட்டாங்க, அவங்க அதற்கு எந்த விதத்திலையும் வந்து சம்மதிக்க மாட்டாங்க அப்படின்றதுதான் யதார்த்தமான விஷயம். ஆனா பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் அதை நினைச்சா பண்ண முடியும், அவங்க ஏன் பண்ணல அப்படின்றது தான் தெரியல.
ஓகே.